ഇതിൻ്റെ പേരെന്തുവാ? ആ, ഇതെന്തുവാ? കുതിര.
എന്റെ പുറത്ത് നോക്കെ, നല്ല പഞ്ഞി പോലെ ഇരിക്കുന്നു. മുടിയെല്ലാം കൂടെ കണ്ണിൽ കിടക്കുന്ന നോക്കാം.
അതിൻ്റെ പേരെന്താണെന്നറിയോ? ലാമ. ലാമ.
ഇത് വരയാനാ. നീ ഒരു ഫോട്ടോ എടുക്കാൻ എന്തായിരുന്നടാ നിന്റെ ഫോണിൽ? ഇവിടെ എൻ്റെ ഒരു ഫോട്ടോ എടുക്കാം അവിടെ.
ஆடு. மக்களே, இது பாருங்கள். இப்போ நான் வந்திருக்கிற புது கம்பெனிக்கு பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்க்கு. இந்த பெட்ரோல் பங்க்குக்கு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுங்க. இந்த ஹோட்டலில் இப்போ கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லையா, அந்த கிறிஸ்மஸ் செலிப்ரிட்டி அவங்க வச்சுருக்கிற செட்டப் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவங்க அந்த ஷோக்காக வச்சுருக்குறாங்க. வர்ற கஸ்டமருங்க பார்க்குறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு அதுக்காக வச்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குங்க. கிறிஸ்மஸ் கிட்டக்க வரப்போகுது இல்லையா, அதனால் வச்சுருக்காங்க. நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோரும் சேர்ந்து எங்கள் கடைக்கு வந்தோம். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஹோட்டலுக்கு வந்தோம்.
சூப்பராக வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. இங்கே லாமா, அப்புறம் இந்த குதிரை, குட்டி குதிரை, ஆடு இருக்குது. இங்கே கழுதை, இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் போலண்டுக்குள்ளே தான் இருக்கேன், புது கம்பெனிக்கு வந்திருக்கேன். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அந்த கம்பெனி டீட்டெயில்ஸு எல்லாமே நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ கொஞ்ச நாளாக இடையில வந்து எனக்கு டைம் கிடைக்கல, இந்த கம்பெனியை மாறி வந்ததால். இதுக்கு மேலே கண்டினியூவாக நான் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், அப்லோடு பண்ணிக்கிட்டே இருக்கேன். பாருங்கள், இந்த குதிரை பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதனுடைய சைஸே இவ்வளோ தான். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதாங்க அந்த ஹோட்டல், நான் வந்த ஹோட்டலு. இது பெட்ரோல் பங்கு, இது ஹோட்டலு. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் நான் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். நான் கண்டிப்பாக என்னுடைய அப்லோடு வந்து கரெக்டாக நான் கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா இந்த கம்பெனியில் ஒன்ஸ் நான் செட்டில் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பிஸி, அதனால் அடுத்தடுத்து இனி வீடியோ நான் போடுவேன். ஓகே.